என்னது கிச்சன்லேருந்து வந்துட்டாவ? நான் உனக்கு கிச்சன் பக்கம் போகக்கூடாது சொன்னேன்ல, அங்கே எதுக்குடி போனேன்? பாட்டி மதியானம் லஞ்ச் ரெடி பண்ண தான் போனேன். எல்லாமே ரெடி பண்ணிட்டேன் பாட்டி. ஏய் பொய் சொல்லாத நீ. இல்லை பாட்டி, உண்மையாக தான் சொல்கிறேன். மதியானம் லஞ்ச் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். சிக்கன் மட்டன் எல்லாமே செஞ்சுட்டேன் பாட்டி. யாருக்கு என்ன வேணுமோ போட்டு சாப்பிடுங்க பாட்டி. இந்த பாருடி, உனக்கு சமைக்கவே தெரியாதுன்னு எப்படி இத்தனை ஐட்டம் செஞ்ச? இல்லை பாட்டி, எனக்கு சமைக்க தெரியும். ஓ, இப்போ சமைக்க தெரிஞ்சுக்கிட்டே தான் சமைக்காம இருந்தியோ? யாராவது சமைப்பாங்க, சமைச்சு வச்சா திங்கலான்னு பார்த்துருக்க, அப்படி தானே? சச்சா, அப்படியெல்லாம் இல்லை பாட்டி. சரி சரி, இப்போ செஞ்சுட்டேன், மறுபடியும் செய்யணும் செய்வியா? ஏதோ ஒரு நாள் கூத்து, அப்படி தானே? அப்படிலாம் இல்லை பாட்டி, இனிமேல் நானே சமைக்கிறேன். உண்மையாக சொல்கிற? ஆமாம் பாட்டி, எனக்கு சமைக்க தெரியும். நான் மறுபடியும் வேணாலும் சமைக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிடுவீங்கன்னா சொல்லுங்கள், நானே சமைச்சு தரேன். சரி சரி, பார்த்துக்கலாம், நீ போ. ம் சரிங்க பாட்டி. பரவாயில்லையே, எல்லா வேலையும் இவளை செய்வதாட்டுருக்கு. இதுக்கு எதுக்கு வேலைக்காரன் சம்பளத்தை கொடுத்து வைக்கணும்? இவளையே வச்சுக்க வேண்டியதுதான். <laughs> நாமளும் என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தோம், கடைசியில் நல்லா தொக்கா வந்து சிக்கிக்கிட்டா. இவளை படுத்துகிற பாட்டில் இவளை ஓடிடணும். இருடி, உன்னை துரத்திட்டு எப்படி என் பேத்தி கல்யாணம் பண்ணிருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். படுத்துகிற பாட்டில் நீ என்ன ஆகுறன்னு மட்டும் பாரு. வந்துட்டா மருமகன் சொல்லிக்கிட்டு. என்னத்த அங்கே யாரை பார்த்து பேசிட்டு இருக்கீங்க? யாருமே இல்லை. ஒன்றும் இல்லடியம்மா, புதுசாக வந்திருக்காளே ஒருத்தி, அவகிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். ஏன் அத்தை, அவளுக்கு என்ன? செம்மடி சொல்கிறேனே, தப்பா எடுத்துக்காத. சொல்லுங்க அத்தை, என்ன விஷயம்? இங்க பாருமா, அந்த சுப்பு வேலையை விட்டு போயிட்டான். பேசாம நம்ம வீட்டுக்கு ஒரு வேலைக்காரன் தேவை. அது இவளா புதுசாக வந்திருக்காளே ஒருத்தி, அவளையே வச்சுக்கலாம். நீ என்ன சொல்றவ? அத்தை, நானே அவளை எப்படி வீட்டை விட்டு துரத்தலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க என்ன வேலைக்காரியை வச்சுக்கலான்னு இருக்கீங்க? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஐயோ, உனக்கு ஒன்றும் விளங்கவே இல்லை. ஏன் அத்தை அப்படி சொல்றீங்க? இங்க பாரு, அவளுக்கு இந்த வீட்டில் எல்லா வகையிலையும் குடைச்சல் கொடுக்கணும். அது எந்தெந்த வகையில் முடியுமோ எல்லா வகையிலும் கொடுக்கணும். வேலை செய்யலேருந்து எல்லா இதுலேயும் அதை நாம தான் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்படி பூவாட்டை வச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ, அவள் அவள் இங்கே செட்டில் ஆயிடுவா. பரவாயில்லையா உனக்கு? ஐயோ வேண்டாம் அத்தை, அவளை எப்படி துரத்தணும்னு தான் நானே யோசிச்சுட்டு இருக்கேன். அதுதான் சொல்கிறேன், வீட்டில் இருக்க எல்லா வேலையும் ஒவ்வொருத்தாலும் செய்ய வைக்கணும். அப்போ தெரியும் இந்த வீட்டுக்கு ஏன்டா வந்தோன்னு. என்னதான் இருந்தாலும் சமைக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான் அத்தை. அவள் சமைக்கிறதை நம்ம திங்கணுமா? ஐயோ கேக்கி கணக்கா பேசாதடி. இங்கே பாரு, இன்னைக்கு எல்லாம் சமைச்சு வச்சிருக்கா, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு. டேஸ்ட்டாக இருந்ததுன்னா அவளே சமைக்க வைப்போம். இல்லைன்னா அது எப்படி நாமளே யாராவது சமைச்சு ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். சரியா? சரிங்க அத்தை, நீங்கள் சொல்கிற மாதிரியே பண்ணிக்கலாம். ஆமாடி, வந்தா மொதல் நாளே கிச்சன் வரைக்கும் வந்துட்டா, சும்மா விடக்கூடாது. எந்தெந்த வகையில் அவளை ஃபுல்லாக டார்ச்சர் பண்ணுறோமோ அப்பதான் அவள் ஓடுவா. புரிஞ்சுதா? சரிங்க அத்தை, எனக்கு எப்படியாவது காவியாவை ரகுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும். அம்பிட்டுதே. அதுக்கு தான் சொல்கிறேன், அவளை எல்லா வகையிலும் டார்ச்சர் பண்ணும். அப்புறம் ரகு முன்னாடி நம்ம அவளை நல்லா பாசமாக பார்த்துக்கிற மாதிரி நடிக்கணும். அப்பதான் ரகுக்கும் சந்தேகம் வராது. புரிஞ்சுதா? ஆமாத்த, இதை நான் யோசிக்க மறந்துட்டேன் பாருங்க. யோசிக்கணும்டி, எல்லா வகையிலும் யோசிக்கணும். இது வரைக்கும் பண்ண தப்பா இனிமே பண்ணக்கூடாது. புரிஞ்சுதா? ஆ சரிங்க அத்தை, இனி பாருங்க என்ன பண்றேன்னு. சரி வானதி, அதான் வேலைக்காரி ஒட்டி கிடைச்சிட்டால, அப்புறம் என்ன, ரெஸ்ட் எடு. இருக்கிற வேலையெல்லாம் அவ தலையில கட்டுவோம். சரிங்க அத்தை, நானும் கொஞ்சம் போய் படுக்கிறேன். ரெண்டு நாளா நல்லா தூக்கமே இல்லை. தூங்கி எந்திரிச்சாதான் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். சரி சரி, போ போய் தூங்கு. ஆ சரிங்க அத்தை. இதுக்கு தான் சொல்கிறாங்க வீட்டில் ஒரு பெரிய மனுஷி இருக்கணும்னு. வீட்டை எப்படி நடத்தணும் ஒன்றும் தெரியல. ஏதோ நம்ம இருக்கவும் பரவாயில்ல.
ரம்யா, நான் ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டேன் ரம்யா.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.
ஆமாம், காஃபி போடுறேன் தானே கீழே போனேன். என்ன வெறுங்கையோட வந்திருக்க? காஃபி போடலையா?
ஆ இல்லைங்க, நான் மறந்துட்டு வந்துட்டேன்.
மறந்துட்டியா?
ஆ ஆமாங்க.
ஆமாம், இவ்வளோ நேரம் கீழே என்ன பண்ண? காஃபியும் போடல, வெறுங்கையோட வந்திருக்க. என்ன தாண்டி பண்ணிட்டு இருந்த?
இல்லைங்க, நான் கார்டனில் இருந்தேன்.
கார்டன் இல்லையா? நல்லா போச்சு போ. எங்க அவர் தான் ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டு இருக்கான், நீ கார்டனில் போய் நின்று இயற்கை ரசிச்சுட்டு வந்தியா? சரி ஓகே ரம்யா, சரி நான் கிளம்புறேன்.
ம் சரிங்க. என்னங்க, மதியானம் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வந்துடுங்க.
அட எந்தி நீ வேற.
ஏங்க இப்படி சொல்கிறீங்க?
இங்கே யாரும் உனக்கு சமைச்சு வச்சிருக்காங்களா?
ம்
சொல்லு, யாரும் சமைச்சு வச்சிருக்காங்கன்னு. இங்கேயே எல்லாம் கடையில் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. இதில் லஞ்சுக்கு வீட்டுக்கு வரதான். நான் கடையில் வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன்.
இல்லைங்க வேண்டாம்.
ஏன்டி?
அத்தை சமைச்சிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சுது, அதனால மதியானம் வீட்லேயே வந்து சாப்பிட்டுக்கோங்க.
எனக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. கொண்டவங்க சமைக்கலாம் திங்கணும்னு. உனக்கும் எனக்கும் நான் லஞ்சு கடையில் வாங்கிட்டு வந்துடுறேன், புரிஞ்சுதா?
ஏங்க, அத்தை சமைச்சது தானே.
இப்போ பாரு ரம்யா, மொத்த சொத்தையெல்லாம் தூக்கிட்டு என்கிட்ட வராத. எனக்கு யாரும் தேவையில்லை, முக்கியமும் இல்லை. தப்பு பண்ணவங்க என்னைக்கு தப்பு பண்ணவங்க தான். சும்மா வக்காலத்து வாங்கிட்டு வராத.
என்னங்க?
இப்போ பாரு ரம்யா, இங்கே நம்ம லைஃப்பை மட்டும் பாரு. வர்றவங்க போகிறவங்க இல்லாதவங்க இருக்கவங்கன்னு எல்லாத்தையும் விட்டு யோசிக்காத, புரிஞ்சுதா? நான் கிளம்புறேன். அது மட்டும் இல்லை, நாளைலேருந்து நீ என் கூட ஹாஸ்பிட்டல் வர.
நான் எதுக்குங்க?
உன்னால இங்கே தனியாக விட்டுட்டு போக எனக்கு தான் பயமாக இருக்குது. எந்த நேரம் என்ன நடக்குன்னு நான் தான் வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்கணும். அதனால ஒன்றும் தேவையில்லை, நீயும் கிளம்பி என் கூடயே வா.
இல்லைங்க, நான் வீட்லேயே இருக்கனே.
வீட்டிலலாம் ஒன்றும் வேணான்னு சொல்கிறேன். நாளைக்கு நீ என் கூட கிளம்பி வர. இன்னைக்கு வேணா ஒன் டே ரெஸ்ட் எடு, நாளைலேருந்து நீயும் என் கூட கிளம்பி வர. சரியா ரம்யா? சரி நான் போயிட்டு வரேன். மதியானம் வரும்போது லஞ்ச் வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா?
சரிங்க, சரி போயிட்டு வாங்க.
டேக் கேர். கீழே போயிட்டு இருக்காது அனாவசியமா, சரியா? ரூம்லேயே ரெஸ்ட் எடு. எதுனாலும் எனக்கு கால் பண்ணு, சரியாம்மா? கால் எடுப்பேன் கண்டிப்பாக.
சரி ஓகே.
என்னமோ முகமே சரியில்லை, கேட்டால் ஒன்றும் இல்லைங்கிற. சரி ஓகே, எதுவும் இல்லாத வரைக்கும் சந்தோஷம்தான்.
இருந்தால் நானே சொல்ல போகிறேன். ஏங்க?
நான் தான் சொல்கிறேனே, எதுவும் இல்லாத போது சரியாக தான் போகும். ஏதாவது இருந்தால் தான் பிரச்சனை, புரிஞ்சுதா? உங்கள் அம்மா கிட்ட அப்புறமா கால் பண்ணி பேசு.
ம் ஓகே.
சரி, அந்த வானரம் கூட்டாங்கிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருக்காத. நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு இருக்கணும். இந்த ரூமில் தான் இருக்கணும், சொல்லிட்டேன்.
சரிங்க, சின்ன குழந்தைக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
என்னத்தை சொல்கிறது, இந்த வீடு அந்த லட்சணத்தில் இருக்குது. சரி, பேசுனா பேசிட்டு தான் இருக்கணும். நான் கிளம்புறேன்.
ச்சே, அனாவசியமாக இவர்கிட்ட போய் சொல்கிறோமே, நாம தான் தப்பு பண்ணுறோம். எவ்வளோ நாள் இப்படியே மறைச்சு மறைச்சு எல்லாத்தையும் பண்ண போகிறோன்னு தெரில. பாட்டி வேற வீட்டில் இருக்க எல்லா வேலையும் ஏன் தலையில கட்டுறாங்க. நாம தான் தெரியாமல் போய் சிக்கிட்டோமோன்னு தோணுது. இவர்கிட்ட இதை சொன்னாலும் பிரச்சனை, சொல்லலைனாலும் பிரச்சனை. நான் என்ன தான் பண்ணுறது கடவுளே. சரி, மொதல் நாளுங்கனால இப்படி இருக்கு, பார்க்கலாம் எவ்வளோ நாள் தான் இப்படியெல்லாம் போராட போகிறோன்னு தெரிய மாட்டேங்குது.
அட, இது ஐயாவோட கார் தானே? உள்ளதான் ஐயா இருக்கார் போலயே. ஐயா, அட போறாரா இல்லை வண்டி நிறுத்துறாரா ஒன்றும் தெரியலையே. ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா? நான் நல்லா இருக்கல இருக்கட்டும் சுப்பு, நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க பொண்ணு இப்போ நல்லா இருக்காங்களா? ஐயா எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் ஐயா. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா ஐயா? அம்மாவை கூட்டிட்டு வந்துட்டீங்களா? ஆ கூட்டிட்டு வந்துட்டேன் சுப்பு, நேற்று தான் போய் கூட்டிட்டு வந்தேன் ஸ்டேஷன்லேருந்து. நல்லா இருக்காங்களா ஐயா? அம்மாவுக்கு மறுபடியும் எந்த பிரச்சனையும் இல்லையே. அவளுக்கு என்ன சுப்பு பிரச்சனை? அவளால நமக்கு தான் பிரச்சனை. அவளை பற்றி ஏன் பேசிக்கிட்டு விடுங்க. ஏன் ஐயா இன்னும் அம்மா மேலே கோவம் போகலையா? அவ மேலே இருக்க கோவம் என்னைக்கும் போகாது சுப்பு. அவ அந்த காரியம் என்ன பண்ணி வச்சிருக்கா, அதை பற்றி பேச வேண்டாம். நான் வேற ஒரு விஷயம் பேச தான் வந்தேன். சொல்லுங்க ஐயா, நீங்க ஏதோ போயிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சேன். என்னை பார்த்துட்டீங்களா ஐயா? நான் பார்த்துட்டு தான் சுப்பு வண்டியை நிறுத்தினேன். அப்படிங்களா ஐயா? சரிங்க ஐயா, சொல்லுங்க. சுப்பு, ரகு கல்யாணம் பண்ணிட்டான். அவன் பொண்டாட்டியை கூட்டிட்டு நேற்று தான் வீட்டுக்கு வந்தான். என்ன சொல்றீங்க ஐயா? ரகு தம்பி கல்யாணம் பண்ணிட்டாரா? ஆமா சுப்பு, சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு. என்ன பண்றது, அவனுக்கு பிடிச்ச பிள்ளைய அவன் கல்யாணம் பண்ணிட்டான். சொன்னா மட்டும் வானதி கேட்க வைப்பாரா, அதனாலதான் அவன் பிடிச்சதா பண்ணிட்டான். ஏன் ஐயா அம்மா ஏத்துக்க மாட்டாங்களா? இல்ல சுப்பு, அவ எங்க ஏத்துருக்கா இன்னைக்கு ஏத்துக்கிறதுக்கு? அவ இன்னும் சண்டை போட்டுட்டு தான் இருக்கா. அவ பேச்ச பெருசா நாங்க யாரும் வீட்டுல கண்டுக்கிறது இல்ல. ஐயா அந்த பொண்ணு காவியாங்க ஐயா, உங்க மருமகன் சொல்லி கூட்டிட்டு வந்தீங்களே, அவங்க எல்லாம் வீட்டுல தான் சுப்பு இருக்காங்க. யாரும் நகர்ற மாதிரி தெரியல. என்னத்த சொல்றது, வீடு மாதிரியா இருக்குது. அதான் ரகுதம்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாரு இல்லையா, அப்படியே அவங்க என்ன வீட்டுல இருக்காங்க? அவங்க ஊருக்கு போக வேண்டியதானே? உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன சுப்பு, என் தங்கச்சி பிள்ளைன்னு தான் பேரு, ஆனா ஒரு ரூப்புக்கு இல்ல. ஏங்க எப்படி சொல்றீங்க? பின்ன என்ன சுப்பு, அவன் தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டால, இவளுக்கு வேலையை பார்த்துட்டு கிளம்பலாம்ல. இன்னும் எப்படி அவ கல்யாணத்தை பிரிக்கலாம், எப்படி ரெண்டாம் கல்யாணம் பண்ணலாம், இப்படி இல்லை யோசிச்சுட்டு இருக்காளுக. அவளுக்குலாம் ஒரு பொம்பளைகளா? என்னையா சொல்றீங்க? கல்யாணமே ஆன பிறகு எப்படிங்க ஐயா இன்னொரு கல்யாணம் பண்றது? இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வருங்களா சொல்லுங்க? அந்த மாதிரிதான் கூத்து நடக்குது. ஏன் சொல்றீங்க? ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை. சரிங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் நீங்க பாத்துக்கிற மாதிரி பண்ணுங்க. இல்லைன்னா ஏதாவது நடக்கக்கூடாது நடந்துரும். ஆமா சுப்பு, என்ன பண்றது, எந்நேரமும் வீட்டில் உட்காந்து கண்காணிச்சுட்டு இருக்க முடியுமா? பார்த்து பத்திரமா தான் இருக்கணும். சரிங்கய்யா. அப்புறம் சுப்பு, எங்காவது வேலைக்கு போறீங்களா? இல்லைங்கய்யா, எங்கேயும் நான் வேலைக்கெல்லாம் போகல. வீட்டிலேருந்து டிஃபன் செஞ்சு விற்கலான்ட்டு நானும் என் மனைவி முடிவு பண்ணியிருக்கோம். இனிமேதான் ஏற்பாடு பண்ணணும். பரவாயில்லையே, இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்கு. அப்புறம் ஏன் சுப்பு இன்னும் ஏற்பாடு பண்ணாமல் இருக்கீங்க? ஐயா அது பணம் வேணும் இல்லைங்க ஐயா, டக்கு டக்குன்னு ஒன்றும் பண்ண முடியலைங்கய்யா. பணத்துக்கு தான் புரட்டிட்டு இருக்கேன். பணம் கிடைச்சதும் தொழில் ஆரம்பிச்சிருவாங்க ஐயா. அடடே, பணம் தான் விஷயமா சுப்பு? தப்பாடிக்கலீனா? ஐயா வேண்டாங்க ஐயா, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. தயவு செஞ்சு நீங்கள் எதுவுமே சொல்லவும் வேண்டாம், தரவும் வேண்டாம். ஏன் சுப்பு என்னை யாரோ மாதிரி பேசுறீங்க? இல்லைங்க ஐயா, அந்த பணத்தால தான் இத்தனை பிரச்சனையும். திரும்பியும் அந்த பணத்தை நான் வாங்கினேன்னா என்னை விட முட்டாள் யாருமே இல்லை இந்த உலகத்துல. என்ன சுப்பு இப்படி குத்தி காட்டுறீங்க? நான் என்ன தப்பு பண்ணேன் ஐயா? நான் உங்களுக்கு குத்தம் சொல்லலை, நடைமுறைக்கு அப்படி இருக்கு, நம்ம எதுவும் நினைச்சு பண்ண முடியாது இல்லையா? அதை தான் சொல்றேன். சரி சுப்பு, நான் பணம் தர வேண்டாம், அட்லீஸ்ட் கடனா தரேனே. என்னங்க ஐயா சொல்றீங்க? உங்களுக்கு பணத்தை சும்மா வாங்கினா தானே கஷ்டமா இருக்கு. நீங்க வேணா கடனை வாங்கிட்டு எனக்கு வட்டி மாதிரி கொடுங்க, அதை மாசம் மாசம் அடைங்க. இந்த ஐடியா நல்லா தானே இருக்கு ஐயா? இருந்தாலும் பாருங்க சுப்பு, சும்மா கொடுத்தாதான் வேண்டாங்கிறீங்க. நான் கடனா தரேன், கடனை எப்போ திருப்பி தர முடியுமோ அப்போ திருப்பி தாங்க. அது வரைக்கும் வட்டியை மட்டும் கொடுத்துருங்க. என்ன நான் சொல்றது? சரிங்க ஐயா, இது வேணா நீங்க சொல்றது சரியா இருக்கு, இதை வேணா நான் ஏத்துக்கிறேன். சரி சுப்பு, நான் இப்போதைக்கு இருபதாயிரம் தரேன், போதும் இல்ல? ஐயா அவ்வளோ கூட தேவையில்லை, ஒரு பதினஞ்சாயிரம் கொடுத்தீங்கன்னா போதும். அதெல்லாம் வேண்டாம், இருபதாயிரம் வச்சுக்கோங்க. முன்ன பின்ன ஆச்சுன்னா என்ன பண்றது சொல்லுங்க, அப்புறமா நீங்க பார்த்து ஏற்பாடு பண்ணிக்கோங்க. ம் சரிங்க ஐயா. இந்தாங்க சுப்பு, இந்த பணத்தை வாங்கிக்கோங்க. நான் உங்களுக்கு எதுவுமே பண்ண முடியும்னு தயக்கத்துல இருந்தேன். நல்ல வேலை ஆண்டவனை பார்த்து உங்களை என் கண்ணு முன்னாடி காட்டியிருக்கான். வாங்கிக்கோங்க சுப்பு. சரிங்க ஐயா, நீங்க சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக நான் வாங்கிக்கிறேன். வாங்கலைனாலும் சங்கடப்படுறீங்க, என்ன பண்றது? சரி தாங்க ஐயா. <laughs> ரொம்ப சந்தோஷம் சுப்பு, இந்தாங்க. சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. இருக்கட்டும் சுப்பு, நான் வரட்டுமா? ம் சரிங்க ஐயா, போயிட்டு வாங்க. சரி சுப்பு, வரேன். எல்லாம் கனவு மாதிரி நடந்து முடிஞ்சிச்சு. ஆனா கையில பணம் இருக்கு. திடீர்னு வந்தாரு, பணத்தை கொடுத்தாரு, போயிட்டாரு. இதுதான் இவருங்கிறது. சரி வீட்டுக்கு போவோம்.
சித்தப்பா கிட்ட போய் பேசிட்டு எப்படியாவது ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஒரு முடிவு பண்ணணும். அப்போ தான் நம்ம எல்லாத்தையும் கூப்பிட முடியும். முக்கியமாக கதிரை எல்லா விஷயத்தையும் சித்தப்பா கிட்ட பேசிடணும்.
அஞ்சலி வாமா.
சித்தப்பா.
வாமா கண்ணு, கிளாஸ் இல்லையாப்பா?
இல்லை சித்தப்பா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன்.
என்னடா கண்ணு விஷயம் சொல்லுங்க, என்ன விஷயம்?
சித்தப்பா, நாளைக்கு என்ன நாள்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல?
ஏண்டா கண்ணு, இது கூட சித்தப்பாக்கு தெரியாது? எல்லாம் எனக்கு தெரியும். உன்னோட பர்த்டே தான் நாளைக்கு.
ஆமாம் சித்தப்பா, அதை பற்றி தான் பேசலான்ட்டு வந்தேன்.
ஏண்டா கண்ணு, பர்த்டே தான் பெரிய லெவலில் செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டேனே, அப்புறம் என்னம்மா இன்னும் அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க?
சித்தப்பா, இந்த டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக என்னோட கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணலான்னு நினைக்கிறேன்.
ஓ பரவாயில்லையே, இது என்ன சர்ப்ரைஸா இருக்கு? யாரை கூப்பிடணும்?
சித்தப்பா, என் கூட படிக்கிறவங்கள தான், கதிர், மலர், இன்னும் இருக்காங்களே கிளாஸ்ல எல்லாம், அவங்கள எல்லாத்தையும் இன்வைட் பண்ணலான்னு தான் சித்தப்பா.
அப்படியாம்மா, உன்னோட விருப்பம். நீ இன்வைட் பண்ணி நான் வேண்டான்னு சொல்லவே இல்லையே.
சித்தப்பா, அப்புறம் பர்த்டே அன்னைக்கு நான் ஒரு விஷயம் கேட்பேன், எனக்காக நீங்கள் அதை பண்ணுவீங்களா சித்தப்பா?
என்ன விஷயம் அஞ்சலி? நீ கேட்டு நான் ஏதாவது இல்லைன்னு சொல்லியிருக்கேனா? என்னன்னு தயங்காம சித்தப்பாட்ட கேளு.
அது வந்து சித்தப்பா, கதிரை நான் லவ் பண்ணுறேன் சித்தப்பா.
அஞ்சலி, என்னது இது?
சித்தப்பா.
என்னம்மா நீ தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா? லவ் பண்றேன்னு என்னமோ சாதாரணமா சொல்லிட்டு இருக்கா? அதுவும் நம்ம காலேஜில் படிக்கிறவன, நமக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு. இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது.
ஏன் சித்தப்பா இப்படி பேசுகிறீங்க?
ஜமாடி, இங்க பாரு, உனக்கு கதிர் வேண்டான்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேலே திரும்ப திரும்ப இதை பத்தி பேசினா சித்தப்பா கோவம் வந்துடும், பார்த்துக்க.
சித்தப்பா ப்ளீஸ் சித்தப்பா.
இதை பத்தி இனிமே என்கிட்ட பேசாதம்மா, தயவு செஞ்சு வெளியே போ.
ஏன் சித்தப்பா, நான் எது சொன்னாலும் கேட்பேன், நீங்கள் எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க?
என்ன வேணாலும் அதுக்குன்னு சொன்னா நான் கெட்டுருவேனா?
நீங்கள் கேட்க மாட்டீங்களாப்பா?
இங்கே போற அஞ்சலி, நான் தான் சொல்லிட்டேல, நமக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு. ஸ்டேட்டஸ் பார்த்து பழகணும்னு நான் எவ்வளோ டைம் உன்ட்ட சொல்லிட்டேன், கேட்க மாட்டேங்கிறேன். போ, போய் வேற வேலை இருந்தா பாரு.
இங்கே பாருங்க சித்தப்பா, இதுதான் என்னோட முடிவு. இதுலேருந்து நான் பின்வாங்கவே போகிறதில்ல. என்ன நடந்தால் சரி, நான் பார்த்துக்கிறேன்.
இங்கே பாரு அஞ்சலி, இதையும் மீறி நீ ஏதாச்சும் பண்ணுனா நடக்கிறது வேற. போ. வந்துட்டா, லவ் பண்றாளாம் லவ்.